விதிக்கு நாயகன். ராவணனிடம் அங்கதன் தூது போகிறான். நீ யார் என்று கேட்க அங்கதன் விதிக்கு நாயகன்தான் விட்ட தூதன் யான் என்று கூறுகிறான். அதாவது ராமன் விதிக்கு தலைவன். அவன் விதியை ஆட்டி வைப்பானே அன்றி விதி அவனை ஆட்டி வைக்காது என்று கூறுகிறான். ஆனால் இந்த விதிக்கு நாயகன் விதிக்கு உட்பட்டு அரசை இழந்து காடு செல்கிறானே. இழைக்கின்ற விதி முன் செல்ல தர்மம் பின் இறங்கி ஏக செல்கிறானே, ஏன்? இதற்கு விளக்கம் தந்தார் ஆர். ஆராவமுதன். சென்னை தியாகராய நகரில் நிகழ்த்திய ஒரு சொற்பொழிவின் போது, நான் தெய்வம் அல்ல, மனிதன்தான் என்று ராமன் திரும்ப திரும்ப சொல்கிறான். ஆகவே மனிதன் எப்படி நடக்க வேண்டுமோ அது மாதிரி நடந்து காட்டுகிறான். மனிதன் விதிக்கு உட்பட்டுத்தான் ஆக வேண்டும், விதியை அவனால் எதிர்க்க முடியாது என்று காட்டத்தான் ராமன் விதிக்கு உட்படுகிறான். விதிதான் ராமன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் விளையாடுகிறது. முதல் நாள் தகப்பனார் கூப்பிட்டு நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம் என்கிறார். அடுத்த நாளே சிற்றன்னை கூப்பிட்டு உனக்கு அரச வாழ்வு இல்லை, கானக வாழ்வுதான் என்கிறாள். காட்டுக்கு சென்றவன் முன் விதி ஒரு மான் உருவில் வருகிறது. இவன் மானை துரத்திச் செல்ல சீதை ராவணனால் அபகரிக்கப்படுகிறாள். கடைசியில் ராவணனை கொன்று சீதையை மீட்க வேண்டியதாயிருக்கிறது. விதி தசரதன் வாழ்க்கையிலும் விளையாடுகிறது. 4 பிள்ளைகளை பெற்று கடைசியில் அவன் சாகும் தருவாயில் ஒருவர் கூட பக்கத்தில் இல்லை. கைகேயியின் வாழ்க்கையிலும் விதி விளையாடுகிறது. தன் மகன்தான் அரசாளப் போகிறான் என்று அவள் நினைத்தாள். ஆனால் கடைசியில் அரசாண்டதோ பாதுகைகள். ராமாயணத்திலும் சரி, மகாபாரதத்திலும் சரி, விதியின் விளையாட்டை நிறைய பார்க்கிறோம். ஆனால் இவை அத்தனையும் கடைசியில் நன்மையில் முடிவதில் பார்க்கிறோம். ஆகவே நம் வாழ்க்கையிலும் விதி என்னதான் ஆட்டி வைத்தாலும் அதற்கு உட்பட்டுத்தான் ஆக வேண்டும். கடைசியில் எல்லாம் நன்மையில் முடியும் என்கிற நம்பிக்கையுடன் வாழ வேண்டும் என்று சொன்னார் ஆர். ஆராவமுதன்.